வணக்கம் மக்களே, ஆதார் கார்டு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் லெட்டர், ஆதார் பிவிசி அட்டை, இ ஆதார் மற்றும் எம் ஆதார் போன்ற பல்வேறு விதமான வடிவங்களில் ஆதார் அட்டை கிடைக்கிறது மக்களே. ஆதார் பிவிசி அட்டை தனித்துவமானது. ஆதார் பிவிசி அட்டை என்பது தனிநபர்கள் தங்களுடைய வாலெட்டுகளில் வைத்துக் கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது மக்களே. சிறிய வடிவிலான ஆதார் அட்டையாகும். ஆதார் பிவிசி அட்டையில் டிஜிட்டல் முறையில் கையெழுத்திடப்பட்ட கியூஆர் கோடு மற்றும் புகைப்படம் போன்றவற்றை ஆஃப்லைன் வெரிஃபிகேஷன் செயல்முறைக்கு தகுந்தபடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதார் பிவிசி அட்டை பெறுவது எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. தனிநபர் ஆதார் பிவிசி அட்டை பெறுவதற்கு அதிகாரப்பூர்வ யுஐடிஏஐ வெப்சைட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லது நேரடியாக ஆதார் சேவை மையத்திற்கு அணுகியோ அல்லது எம் ஆதார் அப்ளிகேஷன் மூலியமாகவோ பெறலாம் மக்களே. இதற்கு ஒருவர் தங்களுடைய ஆதார் நம்பர் அல்லது விர்ச்சுவல் ஐடி விஐடி போன்றவற்றை வழங்கி இந்த ஒரு சேவையை சிறிய தொகை செலுத்தி பெற்றுக்கொள்ள முடியும். கூடுதலாக பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர் அல்லது இமெயில் போன்றவற்றை கட்டாயமாக கொடுக்க வேண்டும். ஏனெனில் உங்களுடைய கோரிக்கை நிறைவு செய்வதற்கு மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடிக்கு ஒன் டைம் பாஸ்வேர்டு ஓடிபி அனுப்பி வைக்கப்படும் மக்களே. நீங்கள் ஆர்டர் செய்தவுடன் பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு ஐந்து நாள் முதல் ஏழு நாள் வரை வேலை நாட்களுக்குள் கார்டு விநியோகிக்கப்படும். பிவிசி ஆதார் அட்டையில் தனிநபர் ஆதார் நம்பர், புகைப்படம் மற்றும் இருப்பிட தகவல் இடம்பெற்றிருக்கும். கூடுதலாக வெரிஃபிகேஷன் செயல்முறை எளிதாக்குவதற்கு இந்த அட்டையில கியூஆர் கோடும் கொடுக்கப்பட்டிருக்கிறது மக்களே. சரி வாங்க, பிவிசி ஆதார் அட்டை விண்ணப்பிப்பது எப்படி என்று பார்த்து விடலாம். உங்களுடைய போனில் எம் ஆதார் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் செய்ய வேண்டும். உங்களுடைய ஆதார் எண் மற்றும் உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஓடிபியை பயன்படுத்தி லாகின் செய்ய வேண்டும் மக்களே. லாகின் செய்தவுடன் ஆர்டர் பிவிசி ஆதார் கார்டு என்ற அப்ளிகேஷனை தேர்வு செய்ய வேண்டும். கவனமாக உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட பெயர், முகவரி விவரங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். பிவிசி அட்டை ஆதார் செலுத்துவதற்காக உங்களுடைய ஆர்டர் பண்ணுறதுக்காக கட்டணமாக ஐம்பது ரூபாய் என்ற ஒரு ஸ்க்ரீனில் திரையில திரையிடப்பட்டிருக்கும். Debit card, credit card, U P I போன்ற பேமெண்ட் ஆப்ஷன்களில் இருந்து உங்களுடைய விருப்பம் ஒன்றை தேர்வு செய்து பேமெண்ட் செயல்முறையை நிறைவு செய்து ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் மக்களே. பேமெண்ட் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டதும் உங்களுடைய விண்ணப்ப நிலையை கண்காணிப்பதற்காக ஒரு சேவை கோரிக்கை எண், அதாவது எஸ்ஆர்என் மெசேஜ் மூலயமாக அனுப்பி வைக்கப்படும் மக்களே. கண்டிப்பாக அனைவருமே பிவிசி கார்டு வச்சுக்கோங்க. நார்மல் ஆதார் கார்டை விட பிவிசி கார்டு ரொம்பவும் பெட்டராக இருக்கும். நன்றி.